அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. Surya மகாவுடைய அப்பாவுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருக்கட்டும் மாமான்றாங்க. அப்புறமா மண்ணெல்லாம் மிதித்து அந்த சிலையெல்லாம் பண்ணி வெயிலில் காய போடுறாங்க. ராஜலக்ஷ்மிக்கு அதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண் கலங்கி அழுகுறாங்க. அப்புறமா கையெல்லாம் தொடச்சிக்கோங்க சூர்யான்வாங்க. அம்மா என்னம்மாச்சு, ஏன் இப்படி கண் கலங்குறீங்க, என்னடா இந்த வேலை செய்கிறோன்ட்டா? அம்மா எல்லாமே மாறிடுமான்றாங்க. இல்லை சூர்யா, நான் அதுக்காக அழுகலை, ஏன்னா பழைய விஷயங்களெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. நீ இந்த வேலையை செய்யும் போது நான் எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கேன் இந்த தொழிலை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ நடந்த விஷயத்த நீங்கள் இப்போ ஏன் நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. அதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம், ஒரு பழைய கனவாக நினச்சி அதை மறந்து விட்டுருங்கன்னுவாங்க. அதை விட்டு நீங்கள் இப்படி கவலைப்பட்டுட்டு இருந்தால் உங்களோட உடம்பு என்ன ஆகுறது சொல்லுங்கள், ஃபீல் பண்ண வேண்டான்றாங்க. கவலைப்படக்கூடாதுன்னு நினச்சாலே என்னால் கவலைப்படாமல் இருக்க முடியல, மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்பவே ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சரியாகிடும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க கோடீஸ்வரி அவங்களுடைய ஹஸ்பண்ட் எல்லாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சித்ரா இருந்துட்டு, டே கௌதம் ஒரு சந்தோஷமான விஷயம்டா. என்ன விஷயமான்றாங்க. அங்கே என்ன நடந்துட்டுருக்கு தெரியுமா? அனாமிக்கு தான் சொன்னேன், அங்கே குடும்பமாக சேர்ந்து மண் இதில் மிதித்து சிலையை பண்ணிட்டு இருக்காங்களா, ஒரு ரூபா கூட லாபம் இல்லையா அப்படின்றாங்க. அம்மா இது மட்டும் இல்லைம்மா, இன்னும் அவங்க கஷ்டப்படணுன்றாங்க. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும், நம்மளை எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க, இன்னும் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படணுமா, நம்மளை எவ்வளோ பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கௌதமும் சித்ராவும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாமே சிலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா மாமா ரொம்ப அழகாகவே பண்ணுறீங்க, நானும் பெயிண்டிங் பண்ணட்டுமா? இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்கள் ஏற்கனவே நிறைய வேலை செஞ்சிட்டீங்க மாமா, இதில் போய் என்ன இருக்குது, நானும் செய்கிறேன். சரிங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள உண்மையிலேயே நீங்களும் ரொம்ப அழகாகவே பண்ணுறீங்கன்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. Thanks அத்தை, இதுக்கு இல்லை டீக்கு அப்படின்னு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு ஆமாம் எப்படி வந்து நீங்கள் இதை பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்க அந்த ஸ்டோரி எல்லாம் கோடீஸ்வரி சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது இந்த ஸ்டோரின்னுவாங்க. அப்புறம் சிலையை வாங்கிட்டு போகிறதுக்காக வருவாங்க. எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டுருப்பாங்க. பதினஞ்சாயிரம் தருவாங்க. இருபத்தி அஞ்சுன்ட்டு இப்போ பதினஞ்சுன்னு சொல்கிறீங்களே, இப்போல்லாம் இந்த சிலை யாரும் வாங்குறது கிடையாது, வேண்டாம்னா நாங்கள் எங்கேயோ வச்சுட்டு போயிடுறோம், இல்லை இல்லை இங்கே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோடீஸ்வரி அவங்க ஹஸ்பண்டு ஃபீல் ஆகுறாங்க. சூர்யா வெளியே போயிட்டு வரவங்க, என்னாச்சு மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்லை மாப்பிள்ள இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஏன் சிலைலாம் இப்போ யாரும் அவ்வளோ வாங்குறது இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வாங்க. ஏங்க நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணி பேசிட்டு மாப்பிள்ளை கண் கலங்குறாரு பாருங்க, இருக்கிறதா தானே சொன்ன மாப்பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டுமேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து மாறிடும், நம்ம புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆறுதலாக அவங்களுக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கோடீஸ்வரி அப்படி இப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னமாச்சு, ஏமா இப்படி பதட்டமாக இருக்கு? இல்லடி ஐஷுக்கு டைம் ஆயிடுச்சு, குழந்தை கொடுக்கணும்ல, பசிக்கும்ல, சரி பால் கொடுத்துட்டு வான்றாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா கொடுக்கலான்னு போவாங்க. பார்த்தா ஐஸ்வர்யா இருக்கிறதுல அக்கா அக்கான்னு தேடி பார்த்து மக ஷாக் ஆகுறாங்க. ஐஸ்வர்யா எங்கே போயிருப்பாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.